அது அதே போல சலவாத்து ஓதுகிறோம். நாங்க மௌலிது ஓதும்போது சலவாத், இறைவன் சொன்னால நீங்க சலவாத் சொல்லுங்கன்னு, சல்லு அலை வசமத்தை, அதான் நாங்க செய்யறோம். இதை மௌலிது வேணான்ட்டீங்க. அப்ப ச- சலவாத்து ஓதுறது நிறுத்தப்படுவதற்கு நீங்க காரணமா இருக்க வர்றீங்க. சார் நான் கேட்கிறேன், நீங்க எப்போது சலவாத்து சொல்றீங்களா? நான் கேட்கிறேன், எந்த நேரத்தை நீங்க சொல்றீங்க? அதான் சொல்லுங்க. நீங்க மௌலிது ஓதும் போது ஓதுறீங்க, நாங்களாம் வேற டயத்துல ஓதிக்கிட்டு இருக்கோம் சலவாத்து, அதான் சொல்லுங்களாங்க. நீங்க ஓதுறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன், சொல்லுங்க. நாங்க இந்த நாள்ல ஓதுறோம், இந்த டயத்துல ஓதுறோம்னு சொல்லுங்க.
நாங்க மௌலுதுல சலவாத்து ஓதுறோம், நீங்க நபிகள் நாயகம் சலவாத்து ஓதுறீங்களா? இந்த டான்ஸ் ஆடுற சலவாத்து நாங்க மெல்லினமே சலவாத்து நாங்க ஓத மாட்டோம். எங்கள் நபி எப்படி சொன்னார்களோ, வெள்ளிக்கிழமை நபியின் மீது சலவாத்து ஓதுங்கள் என்றார்கள், அந்த சலவாத்தை நாங்கள் அதிகம் சொல்வோம். வாங்க சொன்னவுடன் சலவாத்து ஓதுங்கள் என்றார்கள், அந்த சலவாத்தை எங்கள் நபி சொன்னபடி நாங்கள் செய்வோம். தொழுகையிலே அத்தகையா திருப்பிலே சலவாத்து ஓதுங்கள் என்றார்கள், எங்கள் நபி சொன்னபடி நாங்கள் சலவாத்தை ஓதுவோம், திக்ர் செய்வோம். உங்களை போன்று பாட்டுக்களை படித்துக் கொண்டு, கூத்தடித்துக் கொண்டு, கொட்டடித்துக் கொண்டு அதற்கு பெயர் திக்ரு, அதற்கு பெயர் துவா, அதற்கு பெயர் சலவாத்து என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். இப்படி நபிகள் நாயகம் ஒருபோதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை. நபிக்கு மேல உங்களுக்கு அப்படி என்ன வெறுப்பு அப்படின்னு கேட்கிற, எங்கள் நபிக்கு மேல வெறுப்பு கிடையாது. நீங்கள் நபிகள் நாயகத்தை அல்லாஹ்விற்கு இணையாக ஆக்கிறீர்கள். தௌஹீதை சொல்ல வந்த நபியை ஷிர்கை சொன்னதாக வாதிக்கிறீர்கள். அதில் தான் எங்கள் கோபத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்.